ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குட்டையில் விராமீன் குஞ்சு இப்போ ஒரு 4 இன்ச்சு சைஸ்லேயே வளர்ந்துருக்கு. இப்போ வந்து அதை நம்ம 1 இன்ச்சு சைஸில் விட்டுருந்தோம், இப்போ 4 இன்ச்சு சைஸ் வரையும் வளர்ந்துருக்கு. நம்ம விட்டதுலேருந்து நம்ம ஒரு பெரிய தப்பு இந்த குளத்துல நம்ம பண்ணிட்டோம். அது என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தண்ணியை வந்து நான் கவனிக்காமல் விட்டாச்சு. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 230 குஞ்சு கிட்டே விட்டுருந்தோம். இப்போ ஒரு 50-60 குஞ்சு தான் இப்போ மேலே நம்ம தெரியுது. ஓரளவுக்கு பார்க்கும்போது ஒரு 50 தான் தெரியுது. மற்றதெல்லாம் கொக்கோ என்னமோ பிடிச்சிருச்சு போயிட்டு. இப்போ தண்ணி வந்ததுனால இப்போ நிறையா தண்ணி இப்போ ஃபுல்லாக விட்டாச்சு. இதுக்கு நம்ம தீனின்னு பார்த்திங்கன்னா ஏற்கனவே நான் குள்ளக்கண்டை மீன் நிறையா விட்டுருந்தேன். இப்போ எக்ஸ்ட்ரா பிடிச்சிட்டு வரதை இந்தமாரி சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக விடுவேன். அதை நல்லாவே அடித்து சாப்பிடும். அது இல்லாமல் நம்ம சென்னாக்குன்னி காலைல காலைல நான் போடுவேன், அதையுமே விரும்பி சாப்பிடுது. நல்ல ஒரு வளர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்குமா தனியாக விட்டு வளர்க்குறதுனால. என்ன தண்ணி பார்க்காம விட்டனால நிறையா மீன் அடி வாங்கிருச்சு. நம்ம இதை மட்டும் நம்ம பிடிச்சி ஓரளவு தனியாக பானில் மாற்றிட்டு அடுத்த வேறு குட்டையில் நம்ம விட்டுருவோம். இதிலே பார்த்துட்டிங்கன்னா ஒரு 1/4 கிலோ சைஸில் ஒரு 250 கிராமில் ஒரே ஒரு மீன் மட்டும் நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு. அது மட்டும் பாருங்கள் எப்படி தலையை நீட்டி பார்த்துக்கிட்டு இருக்குது, நம்ம ஏதாவது போடுவோமான்ட்டு பார்த்துக்கிட்டு இருக்குது. நம்ம இதோட வீடியோ வந்து அடுத்தடுத்து நம்ம போட்டுக்கிட்டே இருப்போம். இதோடு இல்லாமல் நம்ம அடுத்த பேட்ச் விராமீன் குஞ்சு எப்படி நம்ம பிடிச்சி ஆரம்பத்துலேருந்தே நம்ம வீடியோ போடலாம். இது நான் அடிக்கடி நிறைய வீடியோ போடலை, கொஞ்சம் வேலையாக இருந்தனால நம்ம போடல. இனிமேல் நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.